அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 14/6/2024 வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பொன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல கலியுக வரதன் கார்த்திகேயன் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஆயுள் ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படவும் எல்லா விதமான லக்ஷ்மி சம்பத்துக்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் 32ஆம் நாள். இன்று முழு நாளும் அஷ்டமி திதி உள்ளது. பைரவ பெருமானை வழிபட அற்புதமான ஒரு நாள். இன்று காலை 6:23 வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரமும் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகாலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வெற்றிகள் கிடைக்கும் நாள். சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பதனால் உங்களுக்கு எடுக்கின்ற காரியங்களிலே முயற்சிகளிலே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே போல் வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்பெல்லாம் வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். சொந்த பந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். தாய்வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். பெரியவர்கள் முதியவர்கள் சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஆன்மீகம் பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள், லாபகரமான நாள். மருத்துவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கெல்லாம் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 5. ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளே சூரியன், வியாழன் என்று சொல்லப்படுகின்ற குரு பகவான், சுக்கிர பகவான் இருப்பதனால் பல எண்ணங்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கும். சிந்தனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் கிடைக்கும் நாள். சொந்த பந்தங்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் குறையும். பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். விவசாயிகள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ள நாள் இந்த நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 9. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலே அமர்ந்திருப்பதனால் கடன் கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு மீண்டும் அந்த பணம் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு உள்ள நாள். உங்கள் ஜாதகத்திலே கோச்சார ரீதியாக அனுகூலமாக இருந்தாலும், தசாபுத்தி ரீதியாக அனுகூலமாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு உள்ளது. பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்களுக்கு அதிரடி இடமாற்றம் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு பழைய பாக்கிகள் வந்து சேருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 6. கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். கேது பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் தைரியம் கூடும். சில நேரத்தில் அசட்டு தைரியமாக கூட அது மாறக்கூடிய நாள். ஆசிரியர்களாக இருப்பவர்கள், கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். புது வாய்ப்புகளும் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்ற நாள்.
ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நாள். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான பார்ட்னர் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 3. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால், ஏற்கனவே உங்களுக்கு ராசி அதிபதியும் அவர்தான், சில விஷயங்களில் இழந்த தடை தாமதங்கள் விலகும். பெரும்புள்ளிகள் விஐபிக்களின் நட்புகள் கிடைக்கும். சினிமா சின்னத்திரையில் ப்ரொடியூசராக இருப்பவர்கள், டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். எஃப்எம்சிஜி ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் தரக்கூடிய நாள். டெய்லரிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 2. கன்னிராசி அன்பர்களே, கவலைகளை மறக்கக்கூடிய நாள். 8ஆம் இடத்திலே செவ்வாய் மறைந்து இருப்பதனால் சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கை தேவையான நாள். பெரியவர்கள் முதியவர்கள் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும். வீட்டில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய நாள். பிள்ளைகள் குழந்தைகளாலும் சில தொல்லைகள் பிரச்சனைகள் வந்து சேரும். இரும்பு ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு விரய செலவுகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 5. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய நாள்.
ராகு பகவானால் கொடுத்து ஏமாந்த பணத்திலே கொஞ்சம் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு உள்ள நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். பியூட்டி பார்லர், ஜிம், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக்குங்க. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாளாக இந்த நாள் உள்ளது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஸ்ட்ரெஸ் வேண்டாம். இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 8. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடித்தவர்களுக்கும் அவர்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீர்கள். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்புள்ள நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புக்கிங்ஸ்கள் கிடைக்கக்கூடிய நாள். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசு ஊழியர்களுக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 2. தனுசு ராசி அன்பர்களை நினைத்ததை சாதிக்கும் நாள். சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் புது ஒப்பந்தங்கள், புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. பிளம்பராக, எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய ஒரு நாள்.
மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், நர்சிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. பிள்ளைகள் குழந்தைகளுடன் சில பிரச்சனைகள் வந்து சேரும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு சில தடைகள் தாமதங்கள் வரும். எல்லாமே நன்மைக்குன்னு எடுத்துக்க கொள்ளக்கூடிய நாள். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு பண விரயம் உண்டு, கவனமாக இருக்கணும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். மீடியாக்களில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக உள்ள நாள். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும், கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீகவாதிகளுக்கும் சில நெருக்கடிகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 1. கும்பராசி அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவை. ராகு 2ஆம் வீட்டில் இருப்பதனால் வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையில்லாமல் பேசி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வேண்டாம், கோவப்படக்கூடாது. கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வந்து சேரும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. காதலர்களுக்கிடையும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வேறு மொழி பேசும் மக்களால் சில விரயங்கள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். சக அரசியல்வாதிகளின் பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 5. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களே, நல்ல தகவல்கள் வந்து சேரும் நாள். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்கணும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், டயபெட்டிக் ப்ராப்ளம் இருப்பவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள்.
இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கால் சென்டர் பிபிஓ நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு உங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புள்ள நாள். செவ்வாய் பகவானால் திடீர் பணவரவு சிலருக்கு கிடைக்கும். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்கள், இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 3. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு நன்மைகளை தருகின்ற நாளாகும். உங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான கடன் பிரச்சனைகள், திருஷ்டிகள் நீங்க எல்லாம் வல்ல காலபைரவ பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.